ஆத்தூர் அருகே மூங்கில் கூடைகள் பின்னும் தொழில் நலிவடைந்துள்ளதால் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. தங்களுக்கு அரசு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான காட்டுக்கோட்டை, முல்லைவாடி, நரசிங்கபுரம், வாழப்பாடி உள்ளிட்ட இடங்களில் மூங்கில் கூடை பின்னும் தொழில் நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான தொழிலாளர்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இந்த தொழில் சமீப காலமாகவே நலிவடைந்து வருகிறது. இதற்கு காரணம் பிளாஸ்டிக் பொருட்களின் வரத்தே என்கின்றனர் தொழிலாளர்கள்.
25% தாங்க மதிப்பு. அதுக்கு இப்போ மதிப்பே இல்லைங்க நம்ம வேலைக்கு. நீங்கள் அதை பற்றி கவர்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு அது நம்மளுக்கு முன்னேற்றமாக செய்யணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு வனப்பகுதியிலிருந்து குறைவான விலைக்கு மூங்கில் வாங்கி வந்து தரமான கூடைகள், முரங்கள், தட்டிகள் என அனைத்து வகை பொருட்களையும் செய்து நல்ல விலைக்கு விற்றுள்ளனர். ஆனால் தற்போது மூங்கிலை அதிக விலைக்கு வாங்கி வந்தும் செய்யப்படும் கைவினைப் பொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என தொழிலாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ பிளாஸ்டிக் வந்ததால் பிளாஸ்டிக் தான் அதிகம் ஓடிட்டு இருக்குது. ஆனால் கூடை பற்றி யாருக்கும் எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் கூடை நல்லா நல்லா உழைப்பு நல்லா வரும். ஆனால் வியாபாரம் இல்லை. ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது பிளாஸ்டிக் வந்ததுனால.
கூடை பின்னும் தொழில் முற்றிலும் நலிவடைந்து விட்டதாக கூறும் தொழிலாளர்கள் இதுபோன்ற சிறுதொழில் செய்யும் கைவினை தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மானியத்துடன் கடனுதவி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த கடை கடைக்கெல்லாம் பிளேட் ஜாமான் வந்து வியாபாரம் ஓடல. மூங்கில் விலை கட்டாலும் எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க. அதை கூலி கொடுத்து பின்னுனாலும் இங்கே கூட ஓட மாட்டேங்குது. நாங்கள் என்ன வச்சு ஜீவிக்கிறதுங்க?
இதுபோன்ற தொழிலை நம்பியிருக்கும் தொழிலாளர்களை ஊக்கப்படுத்தவும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் அரசுடன் சேர்ந்து பொதுமக்களும் முன்வர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Arokiyaraj, News 7 Tamil, Attur.